என்னுடைய most difficult and most challenging role till date அப்படின்னு சொல்லியிருக்கீங்க பல இன்டர்வியூஸ்ல. எதனால? ட்ராவல்னாலயா, ப்ராஸ்தட்டிக்ஸ்னாலயா, பல ரோல்ஸ்னாலயா?
எல்லா படமுமே வணக்கம் அனைவருக்கும் நன்றி. ஒரு விஷயம்னா உடனே தாவி குதிச்சிடுறது தான் என்னுடைய பழக்கம். அதனால் நேரம் கட் டு the chase. எல்லா பாத்திரங்களுமே ஒவ்வொரு சிக்கல்களை கொண்டு வரும். அதை மீறித்தான் சக்ஸஸுக்கு போகணும். எது சக்ஸஸ்ன்னு தெரியாது நமக்கு. அந்த இருட்டில் ஒரே வெளிச்சம் வந்து நம்ம மேலே போட்டிருக்கிற லைட்டு தான். மற்றபடி டைரக்டருக்கு எனக்கு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் எங்கே எந்த திசையை நோக்கி போகிறோங்கிற ஒரு பதட்டம் உள்ளுக்குள்ளே இருக்கத்தான் செய்யும். அதை நீக்குவதற்கு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். ஒரு காட்சி முடியும் போது டைரக்டருக்கு முகத்தில் இருக்கிற புன்னகை, அவர் எந்திரிச்சு ஓடி வந்து கை குலுக்கிற ஒரு சந்தோஷம், அல்லது இப்படியே இருக்கட்டும் சார், இன்னும் இன்னும் ஒன்று அப்படியே பண்ணிடலாம் சார்ங்கிற ஒரு ஆர்வம். பக்கத்தில் கூட இருக்கிற நடிகர்கள், நான் நேற்று பார்த்தேன் சார், அந்த இது டப்பிங் போது பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்கிறது, இவைகள் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக light at the end of the டனல்னு சொல்லுவாங்கல்ல, அது. அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்கள் நடக்கும். ஏதாவது புறப்படும் போது தடுக்கல்பாங்க, அந்த மாதிரியும் நிறையா நடந்திருக்கு இந்த படத்தில். அதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இதெல்லாம் போய் சேருமாங்கிற சந்தேகங்கள் வரும். விபத்துக்கள், கோவிட், கூட நடித்த கலைஞர்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோம், நல்ல ஆரோக்கியமாக பேசிகிட்டு இருந்தோம், சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களை பார்க்க முடியாமல் போனது, இதெல்லாம் ரொம்ப பயமாக இருந்தது. இவ்வளவு நிகழ்வுகள் ஒரே படத்தில் எனக்கு இதுவரை நடந்தது இல்லைன்னு சொன்னால் அது மிகையாகாது. விபத்துக்கள், ஒரு அகால மரணங்கள் என்று பல. இத்தனையும் தாண்டி நாங்கள் இன்றைக்கி எல்லாரும் சந்தோஷமாக மூஞ்சி மூஞ்சி சுளுக்கி வச்சுக்காம இருக்கோம்னா இதில் நம்ம செஞ்ச வேலைக்கெல்லாம் பயன் கிடைக்க போகிறது என்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கிறது.
ஆனா ஒர்க் வைஸ் சேனாபதி அவருடைய கேரக்டரை தாண்டி, இந்த மேக்கப் லுக்கை தாண்டி ஆறு வெவ்வேறு கதாபாத்திரங்கள் நீங்க வந்து ப்ளே பண்ணியிருக்கீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது நாங்கள் ஃபஸ்ட்டு இந்தியன் எடுக்கும்போது அதான் தமிழ்லேயே ரொம்ப அதிகமான பட்ஜெட்டு, பயமாகவே இருந்தது. அது ஒரு குற்றச்சாட்டாகவே வைக்கப்பட்டது. ஆனால் இப்போ பார்க்கும்போது அந்த இந்தியன் குடும்பம் ஒரு நடுத்தர குடும்பம் தான், இது நல்ல வசதியான குடும்பம். அதற்கு எப்படின்னா வசதின்னா வெறும் பணம் மட்டும் இல்லைங்க, இதில் திரட்டக்கூடிய திறமைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள், இவங்கெல்லாம் பற்றி ஒன்று நினப்போம், அது அடுத்த படத்தில் ஏதாவது வசதி வந்தாலும் வச்சுக்கலாம் சார், நல்லா இருக்கு, அந்த படத்தில் பார்த்தோம், வெளிநாட்டு படத்தில் பார்த்தோம், பட் அவ்வளோ காஸ்ட்டும் அது பண்ண முடியாது. பிரிட்ஜ் அந்த ரிவர் கோய படமாக வேணால் பார்க்கலாம், நம்ம கட்ட முடியாத பாலம் அப்படின்ட்டுலாம் தோணும் இல்லை. அதையெல்லாம் தைரியமாக இறங்கி செஞ்சுருக்காரு. அதாவது ஒரு படம்னு பார்க்கும்போது எல்லாரும் படம் நல்லாயிருக்கு, ஃபஸ்ட் ஹாஃபு செகண்ட் ஹாஃப்னு அப்படி பேசிட்டு போயிடுறாங்க. ஆனால் எத்தனை பேருடைய உழைப்பு இருக்கிறது இதில். எனக்கு இதெல்லாம் பழக்கமே கிடையாது. இத்தனை வருடங்கள் நான் இருந்திருக்கிறேன். ஒரே படத்தில் இத்தனை கலைஞர்கள் பெருந்தன்மையுடன் ஒத்துழைத்து செய்வது. அதாவது சில கவிஞர்கள் எழுத மாட்டாங்க, நான் எழுதுனா எழுதுவேன். இப்போ என் நண்பர் வைரமுத்து இருக்கார், அவர் வந்து நான் எழுதுனா எழுதுறேன், ஏழு எட்டு பேரோட நான் எழுத மாட்டேன்னு நடுவில் சொல்லிட்டு இருந்தார். என்னை மாதிரி ஒன்று ரெண்டு பேருக்கு சலுகை கொடுப்பார் அவர். ஆனால் இதில் ஸ்டண்ட் மாஸ்டர் இல்லையா, வேறு யார் யார் வேறு ஹெட் ஆஃப் the department பல பேர் இதில் சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க, நடன இயக்குநர்கள். அண்டு அது அது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு எப்போவுமே நடிகர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நடிக்கிறது, திறமையான நட்சத்திரங்கள் ஒன்றாக இணைவது, இதெல்லாம் எதுக்கு வம்பு, அது ஒரு நட்சத்திரமே கஷ்டம் என்ன, இது வேற ரொம்ப ஜாஸ்தி இழுத்து விட்டு இருக்கக்கூடாதுன்னு ப்ரொடியூசர்ஸ் நினைப்பது உண்டு. அதற்கு மாறாக இதில் எல்லா நட்சத்திரங்களும் மிக சந்தோஷத்துடன், ஏன்னா என் கூட இருந்தாங்க, அவங்க பேசினது விவேக்கெல்லாம் சொன்னது எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கு எனக்கு. நெடுமுடி வேணு போன்ற திறமைகள், இவர் சித்தார்த்தன் அவர்கள், இவங்கெல்லாம் காட்டின அந்த உற்சாகம் இருக்கிறதுல கொஞ்சம் நமக்கே சந்தேகம் வரும், இவ்வளோ சந்தோஷப்படுறாங்களே அது நிஜமாவா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன் அவர்கிட்ட. அவங்க மூஞ்சியில் அடித்த மாதிரி கையில் அடி சத்தியம் பண்ணி சொல்லிட்டாங்க அவங்க. அதனால் நான் நம்புகிறேன், இவங்களையெல்லாமும் நான் நம்புகிறேன். இதில் இருந்த சின்ன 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 டெக்னீஷியன், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இப்போ கூட நான் மேடைக்கு வந்தபோது முதல் தடவையாக ஒரே வாட்டி ட்ரெஸ்ஸை பார்த்து ஓகே சொன்னது இதுதான். இந்த ட்ரெஸ்ஸு நான் போட்டிருந்தேன். டைரக்டர் சார் நல்லா இருக்கு சார், ம் நல்லா இருக்கு சார்.
அப்படியே ப்ரமோஷன்ஸ்ல கூட வேற மாத்த சொல்லுவாரா?
இல்லைன்னா அப்படி சுற்றி சுற்றி நடப்பார். அந்த நூல் நூலால் தான் சார் துணி பண்ணணும். இல்லை இல்லை, திருப்பி தள்ளி போய் நிற்பார், திருப்பி கிட்ட வருவார். அது அவர் முடிவு பண்ணுறதுக்குள்ளே அது ஒரு சின்ன சேஞ்சாக இருந்தாலும் அதை த சரி இது பண்ணிக்கலாம், எதுக்கும் இன்னொரு வாட்டி நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்னு அவ்வளோ யோசிக்கிறவர். ஸோ ஒரு துணி, ஒரு நூல், ஒரு பெல்ட், தாத்தாவுடைய கத்தி, அதை வைக்கிறதுக்கான இது, அந்த பெட்டி, பேனா, இதையெல்லாம் நாங்கள் தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணுறோன்னா நம்ப மாட்டாங்க. எப்பா ஒரு பேனா கொண்டா அப்படிங்கிற மாதிரி இல்லை இந்த படம்.
எல்லா விஷயத்துலையும். இப்போ கூட இன்றைக்கி ஒரு விளம்பரம் வந்திருக்கேன், அந்த ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறதும் கஷ்டம், உருவாக்குறதும் கஷ்டம். இதில் அதெல்லாம் வந்து எத்தனையோ காஸ்டியூம் எனக்குன்னு தனியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, அமிர்தா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நிறைய காஸ்டியூம் டிசைனர்ஸ் இதில் வேலை செஞ்சுருக்காங்க. எனக்கு தமிழ் சினிமாவில் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நான்லாம் ரொம்ப எளிமையான தமிழ் சினிமாவும் எளிமையான மலையாள படத்துலையும் ஆரம்பித்தவன். இப்போ மிஸ் யூனிவர்ஸுங்கிறது வந்து இந்தியாவிலேருந்து ஒருத்தங்க போனாங்கிறதே பெருமையாக இருக்குது. இதில் ஒரு சின்ன காட்சிக்கே ஒரு மிஸ் யூனிவர்ஸை நடிக்க வைக்கிறாங்க. அப்படியா, அதெல்லாம் முடியுமா அப்படின்னு இப்போ எனக்கு தோணுது. நான் மறுபடியும் ரசிகனாகி இதெல்லாம் வந்து யோசிப்போம், சிச்சி வேணான்னு கனவை கலைச்சிட்டு நமக்கு இருக்கிற துணியை கசக்கி போட்டுக்கிட்டா போதும், ஈர துணியை மடியில் கட்டிக்கிட்டு நடந்தால் போதும்னு நினச்சிட்டு இருந்த அந்த தமிழ் சினிமாவை கொண்டு சேர்த்த இடம் வந்து இவங்களுக்கெல்லாம் அந்த பெருமை உண்டு. வர்த்தகத்தை மட்டுமல்ல, நம்ம நினைச்ச கனவுகளை எல்லாம் நனைவாக்கி பார்க்கும் அந்த தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு சேர்ப்பதற்கு எல்லாரும் முயற்சி பண்ணுறாங்க, நானும் முயற்சி பண்ணுறேன். ஆனால் வெற்றிகரமாக இன்னும் சீக்கிரம் இன்னும் சீக்கிரம் என்று செய்வதற்கு காரணம் இது போன்ற முயற்சிகள் தான். அதில் நானும் பங்கு பெறுகிறேன் என்பது இவர் சொன்ன மாதிரி சில நேரங்கள் எவ்வளவுதான் நட்சத்திர அந்தஸ்தை நீங்கள் கொடுத்தாலும் எங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்கள் விட்டு போகாது. ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டோமா, நிஜமாக வந்துட்டோமா, அந்த கிள்ளி பார்க்கும் தருணங்கள் அனைவருக்கும் உண்டு, நடிகர் திலகத்துக்கும் உண்டு, மக்கள் திலகத்துக்கும் உண்டு. அப்படின்னா உலக நாயகனுக்கும் உண்டு தானே.
பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்க கமல் சார், பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு கேட்கறதுக்கு. த்ரீ அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஸ்டேட்னுடைய சிறப்பு அம்சங்களையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க த்ரூ your dialects. அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்படியே மெது மெதுவாக கதையை சொல்ல வச்சிருவீங்க போல இருக்கு. பட் உண்மை என்னன்னா, முத முதல்ல இந்த படத்தை பார்க்க போகிறவர்கள், பார்க்க போகிறவங்க சாதாரண ரசிகர்கள், நானும் அதான் வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன செய்ய போகிறாங்க? இப்போ எனக்கு பதிலாக இன்னொரு நடிகரை வச்சே அவர் Indian two பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, அவரோட தம்பி வந்துட்டாங்க அப்படின்னு பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன வழக்கமாக சொல்லுவேன்னா, அது வயித்தெரிச்சல் கூட கிடையாது, அதான் பார்த்துட்டோமே என்ன இருக்கு அப்படின்னு பழம் புளிக்குங்கிற ஒன்று இருக்கும். இன்னொன்று என்ன சொல்லுவோம்னா, தாத்தா வருவார், அந்த ஓரமாக கூட்டுவார், அவ்வளோதானே, அதான் பார்த்துட்டோமேங்கிறது தான். கண்ணும் சொன்னால் அதான் நம்புவாங்க.
எல்லா வெற்றிக்கும் முன்னாடியும் அது ஒன்று. ஆ தெரியுமே, சங்கர் படம்னா நிறையா பாட்டு, பிரம்மாண்டம் அவ்வளோதானே. என்ன பிரம்மாண்டம் அவ்வளோதானேவா? அதை எப்படி நம்ம போய் அவங்க கூட வாதாடுறது? அதுக்கெல்லாம் ஒரே பதில், நாம் திரைக்கதை அமைக்கும் விதம்தான். இந்த கேள்வியெல்லாம் அவங்களே பதில் சொல்லி அவங்களே ஒத்துக்கிட்டு சாரி சொல்லாமல் எங்களை பாராட்டி விட்டு வெளியே போனாங்க. அதற்கான முன்னேற்பாடை வந்து அவர் பண்ணாருங்கிறத தெரிஞ்சதுனால தான் நான் படமே ஒத்துக்கிட்டேன். ஏன்னா இதே கேள்வியோடு தானே நான் அவர்கிட்ட போயிருப்பேன். ரெண்டாவது செய்யலாங்கும்போது ஆ பண்ணிடலாம் சாருங்கிறது தான் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். இருந்தாலும் கௌரவம் மரியாதை காரணமாக சொல்லுங்கள் சார், என்ன அதே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சில வியப்புகளை ஒரு கதாசிரியனாக ஒரு நடிகனாக என்னால் எனக்குள் அவரால் ஏற்படுத்த முடிந்தது. அதெல்லாம் இதில் இருக்குது. லாங்குவேஜ் பேசுகிறது, அதான் நீங்கள் பேசியிருக்கீங்களா அப்படின்ட்டா முடிஞ்சு போச்சு. ஆ நீங்கள் ஏக் பச்சை கிளியில் பேசியிருக்கீங்க, மரண சரித்திரான்னு வட்டார வழக்கு பேசுவீங்க, விருமாண்டியில் பேசியிருக்கீங்க, அதெல்லாம் பார்த்துட்டோமே அப்படின்னா எல்லாம் பார்த்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். The way he has brought about it, இந்த படத்துக்கும் அதற்கும் என்ன, இது சும்மா பல்வேறு ட்ரெஸ்ஸில் வந்து நிற்கிற ஒரு அலங்கார பொருளாக இல்லாமல் ஒரு காரணத்தோடு அதில் வச்சுருக்காரு. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதுவும் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் அந்த மாதிரி வித்தியாசமான மொழிகள் வர நேரத்தில் வசதியாக நடிகனுக்கு வசதியாக ஷாட் வைக்கல, அவர் கதைக்கு வசதியான ஷாட்டு தான் வச்சார். அவர் நடிகனுக்கு என்னென்னலாம் இடைஞ்சல் உண்டோ, மூஞ்சியில் பிளாஸ்டர் ஒட்டி ட்ரெஸ்ஸும் போட்டு லைட்டு நிறையா போட்டு ஏசிலாம் பண்ணாங்க. பட் அதுக்கெல்லாம் தாண்டி இன்னும் சொல்ல போனால் சில ஷூட்டிங் கேன்சல் பண்ண வேண்டியதாக இருந்தது. உள்ளெல்லாம் எறும்பு ஊறுற மாதிரி இருந்தது சார், ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லி அரை மனதோடு என்னை விட்டாங்க. மூணு நாலு நாள் மறுபடியும் வேலை செய்ய முடியல. இதையெல்லாம் கடந்து எனக்கு இப்போ இந்த காட்சி அமைப்பு சொல்லிட்டு இருந்தேன், வேற்று மொழியில் பேசணும், அதை நீளமான இதில் ஒரே ஷாட்டில் பேசணும், கரெக்டாக இருக்கணும், பல்வேறு ஆக்ஷன்ஸ் அதில் சேர்த்து வச்சுருப்பார். இதெல்லாம் நீங்கள் படம் பார்க்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் தனி. செட்டில் இருந்தவங்களே அதை ரசித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவரே ரசித்தார் அதை. அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் ரியாக்ஷன். அதெல்லாம் இருக்குது படத்தில். பட் அது ரொம்ப விலாவரியாக இப்போ நடிச்சு காட்டுன்னு சொல்லி மிமிக்ரி மாதிரி பண்ணி அதை எடுத்துடக்கூடாது.
டெஃபினட்டா இல்லை. நீங்க இவ்வளோ இன்டெப்த் சொல்லும் பொழுது, அந்த காட்சிகள் நாங்க பார்க்கும் பொழுது உங்களுடைய வார்த்தைகள் எங்களுடைய காதுல ஒலிக்கும். We'll remember these words. அதனால இது சூப்பர்ஃபிஷியலாக பார்க்க மாட்டாங்க யாருமே. They know எவ்வளோ டெப்த்தோட நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கோடன்னு.
இல்லை, ரசிகர்களுடைய கருணைக்கு வந்து அளவே கிடையாது. அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா எங்களுடைய ஒரு சில பிழைகளை மன்னிச்சுட்டு நல்லா பண்ணியிருக்கார் அப்படின்றத பழக்கமான ஒரு வார்த்தை, குழந்தைய கொஞ்சிற மாதிரி கொஞ்சிடுவாங்க. அப்படி தான் என்னை அறுபது அறுபத்தஞ்சு வருஷமாக கொண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டவன். ஏன்னா நான் வந்து பண்ண எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன். நான் உலக சினிமாக்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னை விட சிறப்பாக நான் செய்த காட்சிகளை வேறு உருவத்தில் அவர்கள் செய்யும்போது அடடே இப்படி பண்ணிருக்கலாமேன்னு யோசிக்க வைக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டாங்க. அதுக்கு நடுவில் என்னை அன்பின் காரணமாக மட்டுமே தோளில் தூக்கி வைத்திருக்கிறார்கள் என்ற சந்தேகம் எனக்கு ரொம்ப நாள் உண்டு.
சூப்பர்.
எங்களுக்கு ஜீரோ டாலரன்ஸ் ஃபார் தரக்குறைவு, தரக்குறைவுக்கு ஜீரோ டாலரன்ஸ் எனக்கும் உண்டு, அவருக்கும் உண்டு. இது போதும், இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கிறது பண்ண மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான காட்சிக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு கண்ணீர் வர்ற காட்சி, ரொம்ப நேரம் நடிச்சிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு பழையாக இருக்கும். இருந்தாலும் ரெண்டு பேரும் அது திருப்பி வருமா, அதே இடத்துல கண்ணீர் வருமா தெரியாது. ஏன்னா அது என்னையும் தாண்டிய ஒரு உணர்வு. ஆனால் ரெண்டு பேருமே அதுக்கு முயல்வோம். அந்த மாதிரி நிறைய இது இருந்திருக்கு. இன்னும் ரொம்ப இது ப்ரெஸ் மீட்டுங்கிறதுனால தற்பெருமை சொல்லிக்கணுங்கிறது இல்லை. நான்லாம் வந்து சத்யா ஸ்டூடியோவில் செட்டு போட்டிருக்காங்க அடிமை பெண்ணுக்கு, பர்மிஷன் கிடைக்குமா, அந்த செட்டு கலைக்கிறதுக்கு முன்னாடி போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஜெய்ப்பூரே கொண்டு வந்து பண்ணியிருக்காங்கன்னு. அந்த மாதிரி படத்துலலாம் நடிக்க முடியுமான்னு ஏங்கிட்டது ஒன்று. கிட்டத்தட்ட அதை விட பிரம்மாண்டமான செட்டில் எனக்காக என் படத்துக்காக போடுறாங்கங்கும்போது எனக்கு நான் முதல் நாள் அந்த செட்டுக்கு போகும்போது அனுபவிக்க முடியாதபடி மூஞ்சியெல்லாம் மேக்கப் போட்டு சொல்லி அரியுது, அரிக்குது, நீளமான டயலாக், இப்படி அதை அனுபவிக்க முடியாமல் பண்ணிட்டார் அவரு. சாரி சொல்றாரு இப்போ.
சாரி, நீங்க மைக்ல சொன்னீங்கன்னா நல்லா ரெசிஸ்ட் ஆகும்.
நான் thank you சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவர் சாரி சொல்லியிருக்காரு. அதை ஒரு செட்டு போட்டிருக்காங்க. அது யாராக இருந்தாலும் அது உள்ளே வந்ததும் அப்படியே மலைத்து போகிற அளவுக்கு அதுக்கான பொருட்கள், மெட்டீரியல்ஸ் இந்த ஊரில் கிடைக்கல. அதுக்காக வெயிட் பண்ணி பண்ணாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி போகும்னு சொன்னால் என்ன சார் சட்டுன்னு ஆரம்பிக்கலாமேன்ற அந்த செட்டை பார்த்தது தான் எனக்கு தெரிஞ்சது. ஓ, it's worth இட்னு. நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. அதை நான் சொன்னதில் எந்த இம்மி அளவும் குறையாத அளவுக்கு இருக்குது. அது வியப்பாக இருக்குது. அது ஒரு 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 பாதி படத்தை இதுலேயே எடுத்துடலாமேன்னு தோணும். ஆனால் அது பத்து நிமிஷம் கூட வராது அந்த படத்தில். அந்த மாதிரி நிறைய பிரம்மாண்டங்கள் இந்த படத்தில் இருக்குது. அண்ட் ஒரு இடத்துல நிற்க டைரக்டர் மாதிரியே கதையும் ஒரு இடத்துல நிற்காது, வெவ்வேறு ஊருக்கு போயிட்டு இருக்கோம்.
வெயிட்டிங்.
அதுதான் முக்கியமான விஷயம். What you லேர்ன்டுன்னு கேட்குறீங்க தெரியுமா? அதுதான் கே கேள்வி இல்லை, அதான் பதிலே. ஏன்னா கற்றுக்கிறது முடிஞ்சு போச்சு. ஏன்னா நடிகர் திலகத்தோடய தோள் உரசிட்டேன் நான். அவர் என் தோளில் கை போட்டிருக்காரு, நான் அவர் கட்டி பிடிச்சிருக்கேன். அவர் என்னையா வேணுங்கிறது வந்து க கற்றல் கிடையாது. கற்றது புரியாமல் இருத்தல் தான் நல்லது. இன்னும் தொடர வேண்டும் அப்படிங்கிறத வந்து இந்த இரண்டாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை, எத்தனை தலைமுறை இருக்கோ அவங்கெல்லாம் என்னை விட அதிகமாக கனவு காண்பவர்கள். இந்த தருணத்தில் எனக்கு தான் நட்சத்திர அந்தஸ்து வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் என்னப்பா வண்டி லேட்டு, இதுதான் இந்த இந்த பந்தாக்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆனால் எது வேணால் நான் பஸ்ஸில் ஏறி வந்துடுறேன் சார், நாளைக்கு நீ ஷூட்டிங் இருக்கணும் அப்படின்னு கேட்ட அந்த ஆர்வம் நட்சத்திரங்களுக்கு குறையும். அது குறையக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். அதை ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். நான் வந்து நான் நடிகர் திலகம் அவர்கள் தேவர்மகன் படத்துக்கு தப்பித்தவறி ஏழு மணி கால்ஷீட்னு சொல்லிடாதீங்க அந்த மனுஷன்கிட்ட அப்படின்னு கெஞ்சுவேன் நான். ஏழு மணி கால்ஷீட் சொல்லிட்டா நல்லா சலவை செஞ்சு கஞ்சி போட்ட சட்டையோட ஃபுல் கெட்டப்போட ஆறே முக்காலுக்கு சேர் போட்டு வந்து உட்காந்துருவார். இப்போ தான் ஆணி அடிச்சுட்டு இருப்பான் பாருங்க. அப்படிப்பட்ட ஆர்வம் வந்து நான் தேவர் மகனில் பார்த்தேன். அது அதையும் கற்றுக்கணும். இவங்களுக்கெல்லாம் இருக்கிற அந்த ஆர்வம் தனியாக அப்படியே கிட்டத்தட்ட நாகேஷ் திருவிளையாடலில் புலம்பிட்டு இருப்பார் சிவன் வர்றதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி ஷாட் வர்றதுக்கு முன்னாடி இப்படி இவங்க அலையிறது எனக்கு பிடிக்கும். அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான். நான் எல்லாத்தையும் கவனிப்பதற்கு காரணம் தற்காப்புக்காக அல்ல, கற்றலுக்காக. அதனால் நான் கற்றுக்கிட்டது வந்து இந்த மூன்று தலைமுறைங்கிறது வந்து இன்னும் பல வாய்ப்புகள் எனக்கு. கடைசியாக டெர்மினஸில் ஒரு ஸ்டாப்புக்கு முன்னாடி வண்டி டெப்போவுக்கு போகிறதுக்கு முன்னாடிலாம் ஏறி பயணம் பண்ணியிருக்கேன். அது வந்து டி கே சண்முகம் அவர்கள், ஒரு தலைமுறைக்கே தெரியாது அவங்கெல்லாம் அப்படி ஒரு பெரும் கலைஞர்கள் இருந்தார்கள் என்று. கே வி சுந்தராம்பாள் அவர்களோட எனக்கு பின் வீடு, அவங்ககிட்ட போய் வெக்கமே இல்லாமல் பழனி அப்பாலாம் பாடி காட்டியிருக்கேன் நான். அவங்களும் அதை கனிவோட கேட்டுட்டு எனக்கு இட்லி இட்லி சுட்டு தருவாங்க. ஔவையார்கிட்டயே ஞான இட்லி வாங்கி சாப்பிட்டவன் நான். ஞான பழனில் ஞான இட்லி, இதெல்லாம் எனக்கு நடந்திருக்கிறத நான் வந்து அதிர்ஷ்டமாக கூட நினைக்கல, பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன்.
தீஸ் மோ சித்தார்த்னுடைய ஃபோட்டோ லாங் ஷாட்ல இருக்கும், நீங்க எழுதியிருப்பீங்க, objects may in the mirror may appear closer than they are. அதற்கான, sorry, if you just,
Hello, check. Objects in the mirror are closer than they appear.
thank you, objects yeah yeah are closer than they appear எழுதியிருப்பீங்க.
பைக்கோட மிரர்ல வரும்.
யூஸ்வலாக அது வந்து எச்சரிக்கை எச்சரிக்கைக்கு எழுதியிருப்பாங்க கார்ல. இது எந்த கானடேஷன்ல, எந்த கண்ணோட்டத்தில் எழுதுனீங்க?
ஏன்னா அவர் என் மேல் காட்டும் அன்பிற்கும் அவர் மேல் நான் வைத்திருக்கும் மதிப்பிற்கும் நாங்கள் ரொம்ப நாள் கழித்து தான் பேச ஆரம்பித்தோம், சந்திக்க ஆரம்பித்தோம்.
So it is a wishful thinking. Object கிட்ட இருக்கணுங்கிறது தான். நாங்கள் எப்போ கூட இருந்தாலும் நானே கொஞ்சம் நடிகர்கள் குழாம் டெக்னீஷியன் குழாம் சேர்ந்துச்சுன்னா பேசிக்கிட்டே இருப்பேன் சளைக்காமல். ஏன்னா பேசுவதற்கான சப்ஜெக்ட் சினிமாவாகி விடும் சினிமாவாகிவிடும் பட்சத்தில் அப்புறம் சாப்பிட வாங்க, ரொம்ப லேட் ஆகுதுன்னு யாராவது ஞாபகப்படுத்தினா தான். அந்த மாதிரி உரையாடல்கள் எனக்கு சுஜாதா சார் கூட எல்டாம்ஸ் ரோட்டில் நடந்திருக்கு. மணிரத்னம், பாலகுமார், இவங்க எல்லாரோடையும் இவரும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிற்கவே நிற்காது. எங்கள் அங்கே எல்டாம்ஸ் ரோட்லேயே நின்று பேசிகிட்டு இருப்போம். சரி எல்லாருமாவது சாப்பிட வாங்க, தயவுசெய்து சாப்பிடாம இப்படி பேசிகிட்டு இருக்காங்கங்கிற அளவுக்கு இந்த பேச்சு நீளும். இப்போ கூட நாங்கள் மலேசியா சிங்கப்பூர் போயிருந்தோம், ஃப்ளைட்டெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் அதுக்கான வருத்தங்கள் வந்து எங்களுக்கு சந்தோஷமாக மாறிடுச்சு. அப்போ ஃப்ளைட் கிடையாதா, அப்போ பேசிக்கிட்டே கார்லேயே போயிடலான்ற மாதிரி எல்லாரும் சந்தோஷமாக. அது எங்களை ஃப்ளைட் மிஸ் பண்ணவங்க மாதிரி தெரிஞ்சிருக்காது. இல்லாத ஃப்ளைட்டில் டிக்கெட் வாங்கிட்டு சந்தர்ப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலையா?
நினைக்கிறேன்.
அவ்வளோதான், ரெண்டு பேரும் ஒரே மேட்டரை பேசிக்கிட்டு இருக்கோம்
எதுவும் மாறலையே, கம் பேக் இந்தியன். எவனும் திருந்தலையே, கம் பேக் இந்தியன்.
லஞ்சம், லஞ்சம், லஞ்சம்.
அதுதான் படம், வந்து பாருங்க.
நான் அடுத்த கேள்வி என்ன சொன்னீங்க?
பர்சனலா உங்களுக்கு ஏதோ இந்த கரப்ஷன்னால பாதிப்புகள் உண்டாகி இருக்கா?
நான் பாலிடெக்னிக்கில் சேரும்போது அப்போ வந்து income certificate, birth certificate, community certificate இதெல்லாம் நான் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய ஒரு இது இப்போ ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ அதுக்கு நான் அந்த சர்டிஃபிகேட் அலையும் போது நான் இந்த இதெல்லாம் பார்த்தேன், லைக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது என்னை ரொம்ப பாதிச்சது அப்போது. ஸோ அப்போ வந்து அது அஹ், எனக்கு ஒரு வாய்ப்பு ஒரு ஃபில்ம் மேக்கராக வரும்போது அதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணேன்.
Sir Kamal sir, Indian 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 ஒன்று வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க பர்ஃபார்மன்ஸு ப்ரெசன்ஸ்லாம் இப்போ இந்தியன் டூவில் சூப்பராக இருக்குன்னு.
Last two questions, last two questions, அதை first சொல்லிடணும்.
இந்தியன் ஒன்றில் உங்களோட ரொமான்ஸும் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஊழல் எதிர்த்த அரசியல் ஈக்குவலாக இருந்ததோ அதை நாங்கள் இதுலேயும் எதிர்பார்த்தோம். இதில் இந்தியன் தாத்தாவா மட்டும் வரீங்களா, இந்தியனாகவும் வரீங்களா? பார்ட் த்ரீலையாவது எங்களுக்கு ஏற்ற அந்த ரொமான்ஸும் இருக்குமா?
ஏங்க, என்னை தவிர யாருமே ரொமான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் எப்படிங்க சட்டம் போடலாம்? டைரக்டரே போடாத அந்த சட்டத்தை நீங்கள் போட முடியாது. உங்களுக்கு இப்போ பார்ட் த்ரீயை பற்றி பேசக்கூடாதுன்னு ஒரு இன்டரிம் இது வாங்கியிருக்காரு, கேக் ஆர்டர் வாங்கியிருக்காரு அவர். ஏன் சார் நீங்கள் அதுக்கு போயிட்டீங்கன்னா எல்லாரும் அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்காங்க, அதை பேசாதீங்க சார் அப்படின்றார் அவர். அதனால் நான் அதை பற்றி பேசலை, அதை பற்றி பேசவும் வேணாம். உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், உங்களுடைய குறைகள் எல்லாம் தீரும். உங்கள் கேள்விக்கான பதில் அதிலும் இருக்கிறது, இதிலும் இருக்கிறது.
Kamal.